ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னே போட்ட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ப்ளவுஸ் போட்டேன், சாதா கட்டிங், கிராஸ் கட்டிங் எல்லாமும் போட்டிருக்கேன். எல்லாமும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இப்போ போடுற இந்த டவுசரையும் பாருங்கள். இது பசங்க போடுறதுக்காக இப்போ டவுசர் தைக்க போகிறேன் என் பையனுக்காக. அரியலூர் மாவட்டத்தில் இப்போ மழை இல்லை, ஓரளவு லைட்டாக வெயில் அடிக்குது, லைட்டாக குளிருது, லைட்டாக வானம் மப்பா இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ அளவு எடுத்துக்கலாம். இடுப்பு அளவு பத்தொம்பது இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு சென்டிமீட்டர் விட்டுக்குவோம் தையலுக்காக. இப்போது உயரம் பார்த்துக்கலாம். உயரம் அதே பத்தொம்பது தான் வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சென்டிமீட்டர் தையல் கொடுத்துக்குவோம். அடுத்தது உயரம், முன் உயரம், ஓப்பன் உயரம் பார்த்துக்கலாம். பன்னெண்டு இருக்குது. இப்போ அளவு எடுத்து வச்சுட்டு துணியை கட் பண்ணலாம். மடிச்சு கட் பண்ணி போடலாம். இது வந்து குறுக்கு நூல். இது வந்து இந்த கரை உள்ள பக்கம் எப்போதுமே நேர் நூல். நேர் நூலை தான் மடிச்சு போடணும். அளவு எடுத்துக்கும் இருபது, இருபதுக்கு இருபத்தி ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் தையலுக்காக. உயரம் இருபது. என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இருபது மடித்து தைக்கிறதுக்காக ஒரு சென்டிமீட்டர் வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டாவே வச்சுக்கலாம். சரி, நல்லா மடித்து வச்சுக்கலாம். இப்போ அளவு எடுத்தாச்சு, மடித்து போட்டாச்சு டவுசருக்கு. இது வீட்டில் போட்டுக்கிற டவுசர் தான். பசங்க எல்லாருமே இது மாதிரி வீட்டில் போட்டுக்கலாம். அளவு பாருங்கள், கரெக்டாக நான் எடுத்த அளவு சரியாக இருக்குது. இப்போ மார்க் பண்ணிக்க வேண்டியதான். இந்த டவுசரை முன் துண்டு, இது இது முன் துண்டு ரெண்டு கிளாத்து தான். முன்னாடி மடித்து போட்டுக்கோ, முன்னாடி மார்க் பண்ணிக்குவோம். நேராக கோடு போட்டுக்க வேண்டியதான். இது ஏற்கனவே நாலஞ்சு கோடு போட்டாச்சு. முன்னாடியே பாருங்க சரியாக இருக்குது. இப்போ வந்து இதோட கட் பண்ணிட்டோம்னா மடித்து தைக்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். மடித்து தைக்க ஏதாவது பிசுறு இருந்தால் அதையும் கட் பண்ணிவிட்டு மடித்து தைக்கலாம். இப்போ இது முன் துண்டு கட் பண்ணிக்குவோம். இப்போ இப்போ கட் பண்ணிக்க வேண்டியதான். இது பாக்கெட்டு, பாக்கெட் இந்த சைடு நேராக வச்சுக்க வேண்டியதான். இது இடுப்பு சைடு, இதெல்லாம் மடித்து தைச்சிக்கணும். இப்போ வெட்டிக்கலாம், அவ்வளோதான்.